வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணொளி வந்து கிளிநொச்சி மலையாளபுரத்தில் ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து மூன்று முறையில் ஓனர் கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது ஒன்றரை ஏக்கர் காணியாக இருக்குது. அதை முழுமையாக ஒன்றரை ஏக்கராகவும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அதே நேரம் வெறும் கால் ஏக்கர் காணி, இதில் முன்னுக்கு இந்த நீங்கள் பார்க்குற இந்த முன் துண்டில் கால் ஏக்கர் காணி தர்றதுக்கும் தயாராக இருக்கிறார். அதே நேரம் கடையை ரெண்டு கடையெல்லாம் சேர்த்து அரை ஏக்கராகவும் தாரதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போ மூன்று பிரிவாக இந்த காணியை பிரித்து தாரதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். இந்த கடைக்கு இஞ்சால இருக்கிற துண்டு வெறும் துண்டு, அந்த கடையோடு சேர்த்து எடுத்தால் அரை ஏக்கரா வரும். முழுமையாக இந்த காணியை எடுத்தால் ஒன்றரை ஏக்கர் வரும். இந்த காணிக்குள்ள ரெண்டு பெரிய கடை இருக்குது. அதோட சேர்த்து பின்னுக்கு வீடும் வந்து பிளான் பண்ணி இருக்கிறார். அதாவது கிச்சன், ரூம்ஸ் அண்டு பின்னுக்கு வீடு பிளான்லையும் கட்டியிருக்கிறார். நாங்கள் இப்போ அதை முழுமையாக பார்ப்போம். இது வந்து கிச்சன். இது வந்து அரைவாசி முடிச்சிருக்கு, நீங்களாம் மிச்சம் முடிச்சு கொள்ளணும். அதோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது வந்து குளியலறை. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாட் எல்லாம் போட்டு அற்புதமாக இருக்குது. இது வந்து மெலசல கூடம். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாட் பண்ணியிருக்கு, சேர்த்து ஃபுல்லாகவே பிளாட் பண்ணியிருக்குது. அப்படியே கடைக்கு பின்னுக்கு ஒரு ஹோலும் ஒரு ரூமும் சேர்த்து கட்டியிருக்கிறார். இது வந்து ஹோல், இஞ்சால இருக்கிறது சாமியறை. நாங்கள் இப்போ இந்த கடையினுடைய அமைப்பை வந்து பார்ப்போம். இந்த கடைக்குரிய கரண்ட் வசதி வந்து வயரிங்கெல்லாம் செய்தபடி இருக்குது. கரண்ட்டுக்கு வந்து கடிதம் கொடுத்தபடி இருக்குது. இன்னும் கரண்ட் இப்போ தற்சமயம் இந்த இதுக்கு கரண்ட் வந்து இல்லை. இந்த காணியினுடைய உரிமையாளர் வந்து இந்த கரண்ட் வசதியை தான் செய்து தாரேன்னு சொல்லியிருக்கிறார்.
இரண்டு கடைகள் இருக்குது. அதில் ஒரு கடை பார்த்துட்டோம். மற்ற கடை வந்து இப்போ நாங்கள் பார்ப்போம். முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு இந்த மூலையில் பெரிய கடை இருக்குது. பக்கத்தில் ஜிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது. சுற்றியே வந்து நாலு பக்கமும் ஒரு அயலை கொண்ட ஒரு அற்புதமான இடத்துல அமைஞ்சிருக்குது. கடையின் சைட்டுக்கு அப்படியே வேலிக்கரையோடு சேர்த்து கமுகு எல்லாம் வச்சு அற்புதமாக இருக்குது. இப்போ நாங்கள் கடையின் அமைப்பை ஃபுல்லாக பார்த்து கொண்டு வெளியே போய் காணியினுடைய அமைப்பை பார்ப்போம். இது வந்து அரை ஏக்கரா வந்து பிரிச்சிருக்கு. இந்த நடுவில் நீலத்தகரம் அடைச்சிருக்கிறதுக்கு இஞ்சால முழுக்களும் அரை ஏக்கர், அதுக்கு பின்னுக்கு ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த அரை ஏக்கருக்குள்ளே இருக்கிற பயந்தர் மரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது கமுகு நிற்கிது, இருபது சின்ன தென்னை நிற்கிது, ஒரு மூன்று சின்ன பிலா நிற்கிது, ஒரு பெரிய பிலா நிற்கிது. இப்போ அது அந்த பிலா நல்லா காய்ச்சிருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல தோட்டத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான மண். அதாவது பெரிய மரங்கள், பிலாமா, தென்னை இவ்வாறான மரங்களையும் நீங்கள் வைப்பதற்கு உகந்த மண். இந்த பிலா மரத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும் அப்படி நிறைய காய் காய்ச்சி சிலுத்து இருக்குதுண்டு. இந்த வறுமையாக இருக்கிற இந்த துண்டு தான் அந்த கால் ஏக்கர் என்று அவர் குறிப்பிட்ட கால் ஏக்கர் துண்டு. இதில் வீடு கட்டிக்கொள்ளலாம், தொடர்ச்சியாக கடை கட்டி கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பை வந்து பார்ப்போம். அதாவது அரை ஏக்கருக்கு பின்னுக்கு இருக்கிற ஒரு ஏக்கரையும் நாங்கள் பார்ப்போம்.
இந்த காணியில இருந்து பாரதிபுரம் ஸ்கூல் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி வள்ளுவர் ஸ்கூல் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்குது. இந்த காணி இருக்கிற இடத்துல இருந்து சுற்றி பார்த்தா மரக்கறி கடையாக இருக்கட்டும், மீன் கடையாக இருக்கட்டும், பலசரக்கு கடையாக இருக்கட்டும், ஹார்ட்வேராக இருக்கட்டும், அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இடங்களுக்கு அந்நடுவிலே மையத்திலே அமைந்த ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கா வெறும் கால் ஏக்கர் வந்து முப்பது லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறார். அந்த அரை ஏக்கர் இரண்டு கடை பெரிய கடையோட வந்து ஒன்று பத்து சொல்லியிருக்கிறார். ஒன்றரை ஏக்கரும் அப்படியே முழுமையாக வந்து ஒரு கோடியே எழுபது லட்சம் சொல்லியிருக்கிறார் ஓனர். மேற்கொண்டு நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்கள். ஓனர் வந்து நேரடியாக தனக்கு தொடர்பை ஏற்படுத்தி தருமாறு தான் விலை குறைத்து கதைச்சு பேசி விலையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறதாக சொல்லியிருக்கிறார். இந்த காணொலியிலே பதிவிடப்பட்டுள்ள விலை வந்து ஓனரால் குறிப்பிடப்பட்ட விலையை மாத்திரமே என்னால் குறிப்பிட முடியும். அவர்களால் கூறப்படும் விலையைத்தான் நான் இந்த காணொலியில் கூறியிருக்கிறேன். நானாக எந்தவித விலையையும் டிசைட் பண்ணவும் முடியாது, கூறவும் முடியாது. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்கள். மேற்கொண்டு விலை கூடவாக இருந்தால் கதைச்சு பே பேசி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் இதே போன்று உங்களுடைய காணி, வீடு, தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் அதை விற்பனை செய்து தரவும் நான் தயாராக உள்ளேன். இதில் நீங்கள் பார்க்குற இந்த காணியும் வந்து மண் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. சின்ன சின்ன தென்னையெல்லாம் வச்சிருக்கணும். மேற்கொண்டு நீங்கள் இந்த காணிக்கு முழுமையாக தென்னை பயிரிடுவதாக இருந்தாலும் அற்புதமான ஒரு மண் வளத்தை கொண்ட ஒரு காணி. இப்பொழுது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் காணியல் முழுக்களுமே பரப்புக்கு வந்துட்டுது. நிறைய பேர் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர்ன்னு கேட்குறீங்க. அப்படியான உங்களுக்கு தான் இந்த பதிவு.
என்னுடைய இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்ட தமிழ் உறவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.